மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களை வணங்கி, கழக பொதுச் செயலாளர், இன்றைய எதிர்க்கட்சி தலைவர், நாளைய முதல்வர் ஐயா எடப்பாடியார் அவர்களின் நல்வாழ்த்துக்களுடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இத்திருமண விழாவிற்கு வருகை தந்திருக்கும் தமிழ் மாநில காங்கிரசின் நிறுவன தலைவர், முன்னாள் மத்திய அமைச்சர், மக்கள் தலைவர், நாங்கெல்லாம் போற்றுதலுக்குரிய மனிதர். எங்க அப்பா காலத்துக்கு முன்னாடி இருந்தே அவங்க பாரம்பரியமாக உள்ள அரசியல் குடும்பம். ஐயா GK மூப்பனார்னா தமிழக வரலாற்றிலையும் இந்திய அரசியல் வரலாற்றிலையும் மிகப்பெரிய முத்திரை பதித்தவங்க. அவங்களுடைய வாரிசு ஐயா GK Vasan அவர்களையும் இந்த நிகழ்வில் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் அண்ணாச்சி 86ல அண்ணாச்சி வந்து அப்போ எங்க அப்பா துணைத் தலைவராக இருக்கையில அவ்வளவு தேர்தல் செஞ்சாங்கன்னு சொல்லுவாங்க. அண்ணாச்சி ஐயாத்துரை பாண்டி, ஐயாத்துரை அண்ணாச்சி, SR Ayyadurai அண்ணாச்சி மூத்த அரசியல் நிர்வாகி அவர்களையும் அவர்களோடு இங்கு கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அண்ணன் மாநில துணை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் மாநில துணைத் தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் விடியல் சேகர் அவர்களையும் அவர்களோடு கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் பல்வேறு பொறுப்புகளை அலங்கரிக்கும் அனைத்து நிர்வாகிகளையும் மற்றும் என்னோடு கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தென்காசி மாவட்ட துணைத் தலைவர், மாவட்ட துணைச் செயலாளர் அண்ணன் பொய்கை மாரியப்பன் அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர் அன்பு மைத்துனர் சுசீகரன் அவர்களே, அண்ணன் பெரியதுரை அவர்களே, அண்ணன் முன்னாள் ஒன்றிய செயலாளர் அண்ணன் செல்லப்பன் அவர்களே மற்றும் அவர்களோடு கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மற்றும் காசி தர்மம் வாழ் பொதுமக்கள் அனைவருக்கும் எனது நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் முப்படாதி என்ற துரை அவர்கள், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் காங்கிரஸ் வட்டார விவசாய அணி தலைவர் அண்ணன் துரை அண்ணனுடைய பத்திரிகையை கொடுக்கல அண்ணாச்சி ஐயாத்துரை அண்ணாச்சி சொன்னாப்ல, தம்பி நீங்க வந்து கலந்து சிறப்பிச்சிடணும்னு சொல்லி. நான் காலையில வந்துட்டு போயிருந்தேன் அண்ணாச்சின்னு சொல்லி அண்ணாச்சிட்ட சொன்னேன். அண்ணாச்சி சொல்லையில சொன்னாங்க, தலைவர் ஐயா GK Vasan ஐயா வந்து ஈவினிங்ல வாராப்ல தம்பி, நீங்க அந்த டயத்துல வந்தா எங்களுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. நானும் அதில் ரொம்ப பெருமையா நினைச்சுக்கிறேன். ஐயா மாதிரி நீங்க ஐயாலாம் மூத்த பல பாரத பிரதமர்களோடு இருந்த ஆட்கள், அவங்களோட ஒரு மேடையில ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்கக்கூடிய வாய்ப்பை எனக்கு இந்த தொகுதி மக்களும் என்னுடைய தலைமை ஐயா எடப்பாடியார் அவர்களும் வழங்கியிருக்கிறதுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொடுத்தேன். இந்த மணமகனும் மணமகளும் பல்லாண்டு காலம் நீடூடி வாழ்கி சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி வாழ்த்துக்கிறேன். இந்த காசி தர்ம மக்கள் வந்து இந்த காசி தர்மத்துல எனக்கு வந்து திமுக இருந்து 700 செல்வான ஓட்டு லீடிங் கொடுத்த கிராமம் இந்த காசி தர்ம கிராமம். திமுக வாக்கள் இருந்து 700 செல்வான வாக்கள் கூடுதலாக.